Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Industrial Development Bank of India I D B I யில் call for பண்ணியிருக்காங்க. இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால் ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அறநூற்றி ஐம்பது Junior Assistant Manager Grade O P G D B F ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர கம்ப்யூட்டர் நாலேஜு கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜ்லேயும் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு அதுக்கு அப்புறம் பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர் இன் தமிழ்நாடு எங்கெங்கெல்லாம் எக்ஸாம் சென்டர் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோயில், கன்னியாகுமரி, சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் மற்றும் விருதுநகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா stipend first six months class room ஸ்டடீஸ்க்கு five thousand rupees per month அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொதல் ஆறு மாதத்துக்கு அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த டயத்தில் அவங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டைஃபன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Stipend next two months internship பீரியடில் பதினஞ்சாயிரம் சேலரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த after joining the bank service as J A M Grade O அதுக்கு per annum six point one four லேக்ஸ்லேருந்து six point five zero lakhs வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி கண்டக்ட் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஆன்லைன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ மூலியமாக வேலைக்கு ஆள் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். எஸ்டி, எஸ்சி, ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு இரநூத்தம்பது. அதுவே அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு ஆயிரத்தி ஐம்பது. விண்ணப்பிக்க கடைசி நாள் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.